Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கோதுமை ரவை அப்பம். பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து கோதுமையும் கோதுமை மாவும் ரவையும் கலந்து நம்ம அப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன், ரவை ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அதுக்கு இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ உங்களுக்கு ஏற்ற குறைச்சல் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பல்லு பல்லாக போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ நான் திருவலை பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். மென்று சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் கொஞ்சம் ஒரு நாலு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து லைட்டாக தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு நம்ம மாவு கரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வெல்லத்தை போட்டிருக்கிறேன். நல்லா இது கரையிற வரைக்கும் நல்லா கரைய கரைஞ்சி நல்லா நல்லா சூடாகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெல்லம்னா சுத்தமாக கரைஞ்சிருச்சு. பீஸ் ஒரு பீஸ் கூட கிடையாது. இந்த மாதிரி நேரத்துலேயே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம் கல் உப்பு. கொஞ்சம் இனிப்பு நல்லா பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் இதை ஆற வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, கோதுமை மாவு, அரை கப் ரவை, தேங்காய், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏலக்காய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம போட்டுக்கலாம். அது ஆறட்டும். ஆறினோன்னா இதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வெல்லம் கரைசல் வந்து கொஞ்சம் தெளிவாக வடிகட்டிக்கலாம். ஏன்னா ஏன் தண்ணியில் போட்டோம்னா அது வெல்லத்தில் தூசி இதெல்லாம் இருக்கும் பாருங்கள். பாருங்கள், வெள்ளை தண்ணி இதில் பாருங்கள், பாருங்கள் மண்ணில் தூசியெல்லாம் இருக்குது பாருங்கள். அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு வடிகட்டி இது பண்ணிக்கிறது. இது நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு நம்ம முதலே போட்டோம் இனிப்பு பிடிக்கிறதுக்காக, அதுவே போதும்.
இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம வெள்ளை இனிப்பு சேர்க்கறதுக்காக தான் இதை கொதிக்க வச்சோம். ரவை வேறு ஊறிடும் பாருங்கள். ஸோ நம்ம இந்த அந்த அளவு தண்ணி ஊற்றினாக்கா அதுலேயே ரவை ஊறி கரெக்டான இந்த பதத்தில் வரணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்படி மூணு பாருங்கள், வானல் வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம காஞ்சிட்ருக்குது. நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக போதும் ஆயில், நான்ஸ்டிக்குன்றதுனால. இப்படி எடுத்து விட்டுடலாம். லைட்டாக விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிடலாம் ஒரு ஒரு நிமிஷம். பாருங்கள், இந்த நேரத்தில் நம்ம லைட்டாக வெந்துட்டுருச்சு. திருப்பி மூடி வச்சிடலாம். பாருங்கள், திருப்பி போட்டோம் இல்லைங்களா? பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் கா நல்லா காஞ்சிருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக விட்டால் போதும். இப்பயும் கொஞ்சம் ஒரு லைட்டாக விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஃபோன் ஃபோன் அடிக்குது பாருங்கள். இந்த பக்கமும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். சத்தான கோதுமை ரவை அப்பம் ரெடி. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் பசங்க வந்தோன்னே இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோட மீட் பண்ணுவோம். Okay, thank you friends.